அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். இன்னைக்கு வர அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரலையும் அலகாபாத்தில், அதாவது இப்போது பிரக்யாராஜ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிற அலகாபாத்தில் மகா கும்பமேளா நடக்க போகுது. அதையொட்டி அதை ஒட்டியும் சீனாவை பற்றியும் சேர்த்து கும்பமேளாவுக்கும் சீனாவுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கலாம். என்ன தொடர்புங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுவேன். நண்பர்களே, உலகத்தில் பொருளாதார ரீதியாக நீண்ட காலம் ஆதிக்கம் செலுத்திய நாடு அமெரிக்கான்னு நமக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக, அதுதான் ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு வந்து உலகத்தை அதிகாரம் செய்த நாடு வந்து அமெரிக்கா, நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இப்போது கடந்த இருபது ஆண்டுகள், கடந்த பத்து ஆண்டுகளில் சீனா உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்கிறது. அதாவது பல நாடுகள், அதாவது வளர்ந்த நாடுகள் ஏழை நாடுகளுக்கு, வளரும் நாடுகளுக்கு கடன் கொடுக்கறது நம்ம வந்து பார்க்குறோம். பைலேட்ரல் அக்ரிமெண்ட் என்கிற பெயரால் ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு கடன் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். பல வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகள் எல்லாமே அந்த மாதிரி ஏழை நாடுகள் வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கு நிறைய கடனை கொடுத்து அதன் மூலம் வந்து அவர்கள் கணிசமான வருமானத்தை ஈட்டுகிறார்கள். அதெல்லாம் நம்ம வந்து அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் பார்ப்போம். இப்படி பொருளாதாரத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய நாடுகள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற நாடுகளுக்கு கடன் கொடுக்கிற போக்கு உலகம் பூரா இருக்குது. அப்படியே பல நாடுகளுக்கு கடன் கொடுப்பதில் முதல் நிலை நாடாக இருந்த அமெரிக்கா இன்னைக்கு கீழே போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில் அமெரிக்காவை த பெண்ணுக்கு தள்ளிட்டு ஜப்பான் தான் உலகத்தில் அதிகமான நாடுகளுக்கு கடன் கொடுக்குற நாடாக மாறியது. அதற்கு அதை தொடர்ந்து வந்து பிரான்ஸு, ஜெர்மனி, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் அதுக்கு கீழே வந்து உலகத்தில் கடன் கொடுக்குற நாடுகளாக இருந்தன. ஆனால் இன்றைக்கி கடந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளில் உலகத்தில் பல நாடுகளுக்கு மிக அதிகமாக கடன் கொடுக்கின்ற முன்னணி நாடாக சீனா வளர்ந்திருக்கிறது. உலகத்தில் வாங்கியிருக்கிற கடன்களில் இருபத்தி ஆறு சதவீத கடனை சீனா தான் கொடுத்துருக்குது. அப்படின்னா சீனாவுக்கு பிறகு தான் அமெரிக்காவோ பிரிட்டனோ ஜெர்மனியோ போன்ற நாடுகள் பொருளாதாரத்தில் பின்னால் இருக்கின்றன என்பதை அண்மை காலத்தில் புள்ளி விவரங்கள் நமக்கு வந்து சொல்லுகின்றன. இதில் என்ன முக்கியமான செய்தின்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளோடு இன்றைக்கி சீனா வர்த்தக உறவு வைத்திருக்கிறது.
அதே போல் பல நாடுகள் சீனாவை நம்பித்தான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் எடுத்துங்க, பல நாடுகள் அப்படி தான் இருக்குது. சி இலங்கை வந்து மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளான போது சீனா தான் கடன் கொடுத்துச்சு. சீனா கடன் கொடுக்குதுன்னு சொன்னால் வெறும் கடனோட நிறுத்திக்கிறது இல்லை, அந்த கடனுக்கு பதிலாக அந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் மீது அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டை உருவாக்கி கொள்கிறார்கள். உதாரணத்துக்கு இலங்கையில் வந்து கடன் கொடுத்த உடனே ஹம்பன்தோட்டா துறைமுகத்தை இலங்கை வந்து கைப்பற்றி கொண்டது. அதே போல் காங்கோன்னு ஒரு நாடு இருக்குது. உலகத்தில் கோபால்ட்னு சொல்லி ஒரு உலோகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புற்றுநோய்க்கெல்லாம் அந்த கோபால்ட் தெரப்பி என்றெல்லாம் சொல்லுவார்கள். மருத்துவத்துறையில் முக்கியமாக பயன்படுகின்ற ஒரு மூலப்பொருள், ஒரு உலோகம், தனிமம். அது காங்கோ என்கிற ஒரு ஆப்பிரிக்க நாட்டில் பத்தொன்பது அந்த கோபால்ட் அது சுரங்கங்கள் இருக்கின்றன. அந்த பத்தொன்பது சுரங்கங்களில் பதினைந்து சுரங்கங்கள் இன்றைக்கு சீனாவுக்கு சொந்தம். அப்படி ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகளில் மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய பொருளாதார ஆதிக்கத்தை நிலைநாட்டி வளர்ந்த ஒரு நாடாக இன்றைக்கு சீனா மாறி இருக்கிற பார்க்குறோம். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளில் சீனா இவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டதற்கு என்ன காரணம் என்பதற்கும் நம்முடைய நாட்டில் கும்பமேளா நடக்கிறது என்ன தொடர்புன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். அடுத்த மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரலையும் வந்து அலகாபாத்தில், நம்ம அலகாபாத்துன்னே சொல்லுவோம். இப்போ அலகாபாத் என்கிற நகரத்தின் பெயரைத்தான் இப்போ வந்து பிரக்யாராஜ் என்று யோகி வந்து பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்றியிருக்கிறார்கள். போகட்டும். அலகாபாத் வந்து உங்களுக்கு நேரு குடும்பம் ஆனந்த பவனம் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர் அது. இந்த கும்பமேளா ரெண்டு வாரம் நடக்குது. இந்த கும்பமேளா நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை முதலீடு செய்கிறது உத்தரப்பிரதேச அரசாங்கம், மத்திய அரசாங்கம்லாம் சேர்ந்து. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கோடி, இந்த ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்பது கொஞ்சம் தொகை இல்லை, ஒரு பெரிய தொகை. உத்தரப்பிரதேசம் போன்ற ஒரு ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் வறுமை அதிகமாக இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால தான் எல்லாரும் வந்து நம்ம ஊருக்கு வரலாம் வேலை தேடிட்டு. கல்வி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, பணத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கிடையாது. அதே போல் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப ரொம்ப அடிமை நிலையில் இருக்கிறாங்க. இப்படி எல்லா வகையிலும் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி மகா கும்பமேளா நடத்துகிறேன்னு சொல்கிறான். இப்போ மகா கும்பமேளா நடத்துறது மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் வந்து இப்போ யோகி மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ராமர் கோயிலுன்னு கட்டி, ராமர் கோயில் கட்டுறதுக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு கோயில் கட்டுறான். யார்? ராமன் குடியிருக்கிறதுக்கு.
ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு வந்து கோயில். அப்புறம் காசி விஸ்வநாதர் கோயிலை புனரமைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா. வாரணாசிங்கிற வந்து புகழ்பெற்ற அந்த ஆன்மீக தலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்மீக தலத்தை வந்து நான் வந்து மேம்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஏராளம் ஏராளமான இந்த ஆன்மீகம் என்கிற பெயரால் பக்தியை மூடத்தனத்தை வளர்ப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இந்த அரசாங்கங்கள் கொட்டுகின்றன. ஆனால் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் சீனா பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் ஒரு வல்லமை மிக்க நாடாக மாறி இருப்பதற்கு என்ன காரணம், நம்ம இன்னும் வந்து சொத்துக்கே வழியில்லாத நாடாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்பதை யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புரியும். நம்முடைய நாட்டில் அவன் வந்து கல்விக்கும் மருத்துவத்திற்கும் நவீன வந்து கண்டுபிடிப்புகளுக்கும் ஏராளமாக சீனா செலவுகிறது செலவு செய்யுது. நம்ம ஊருக்காரன் என்ன பண்ணுறான்னா கோயிலில் கொண்டு போய் கட்டுறான். கோயிலுன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ இந்த திருப்பதி கோயிலுக்கு வந்து சாரி சாரியாக படையெடுத்து போகிறான். என்னடா பலன் கண்டான்னு எவனுக்கும் தெரியாது. ஆனால் திருப்பதி கோயிலினுடைய ஒரு வருஷத்தினுடைய வந்து பட்ஜெட் வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய். ஒரு கோயில் நிர்வாகத்தினுடைய வந்து வரவு செலவு ஐயாயிரம் கோடி ரூபாய். நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு. அதே போல் வந்து சபரிமலை ஐயப்பன் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில், பழனி கோயில், இப்படி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோயில், இப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் என்கிற பெயரால் ஏராளமாக கோயில்களுக்கு செலவழிக்கப்படுகின்றன. இந்த கோயிலுக்கு செலவழிக்கிறது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்து செலவழிக்க அரசாங்கமெல்லாம் இவ்வளோ செலவழிக்குதுன்னு சொன்னால் அவன் வந்து நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவான், சோழியம் குடுமி சும்மா ஆடாதுன்னு. இவன் சும்மா வந்து செலவு பண்ணுறதில்ல, அதுலேருந்து மிகப்பெரிய வருமானத்தை பார்க்கிறார்கள். இப்போது யோகி கோ அரசாங்கம் மகா கு கும்பமேளாவுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணுறான்னு சொன்னால் அதிலிருந்து அவர்கள் இருபத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை இந்த பதினஞ்சு நாளில் உத்தரப்பிரதேச அரசாங்கம் வருமானமாக பெறும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி கோயிலுக்கு செலவு பண்ணி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அடிமுட்டாள்களையும் பக்தி என்கிற பெயரால் இருக்கக்கூடிய மூடத்தனம் நிறைந்த மூளை இல்லாதவர்கள் எல்லாம் அங்கே வரவழைச்சி அவன் கையில் இருக்கிற காசெல்லாம் பிடுங்க போகிறான். அப்படி பிடுங்க போகிற காசு வந்து இருபத்தி ஐயாயிரம் கோடி என்று மதிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த பதினாலு நாள் கும்பமேளாவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்லேருந்து இந்துக்கள் வந்து நாற்பத்தஞ்சு கோடி பேர் வரப்போகிறானா. நாற்பத்தஞ்சு கோடி பேர் பதினாலு நாளுக்குள்ளே அந்த அலகாபாத்துக்குள்ளே வந்தால், அலகாபாத்தோ அல்லது வாரணாசி மற்ற இடங்களுக்கு போகிறான்னு வச்சுக்குவோம். அலகாபாத் என்கிற ஒரு நகரம் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட ஒரு பெரிய நகரம். பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட நகரம் அது. நாற்பத்தி அஞ்சு கோடி பேர் அலகாபாத்துக்கு வருவான்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் வருவான்னு அர்த்தம். மூணே கால் கோடி பேர் வருவான்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு மூணே கால் கோடி பேர் பதினஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்டு ஒரு சின்ன நகரத்துக்குள்ளே ஒரு நகரத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சான்னா அந்த நர நகரம் நரகமாக தான் மாறும். அவ்வளோ நெரிசல், அவ்வளோ சிக்கல்கள் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மூணே கால் கோடி பேர் ஒரு நாளைக்கு வர்றான்னா ஒரு மணி நேரத்திற்கு அந்த நகரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த நகரத்தின் மக்கள் தொகையை போல் இன்னொரு மக்கள் தொகை உள்ளே நுழைஞ்சு வெளியில் போகுதுன்னு அர்த்தம்.
அப்படின்னா அந்த நகரம் என்ன பாடுபடும், எவ்வளோ மக்கள் நெரிசல் இருக்கும், என்னென்ன மாதிரி வியாதிகள் வரும், எவ்வளோ பேர் சாவுமா, எவ்வளோ திருட்டு நடக்கும், எவ்வளோ நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது. அப்போ ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இங்கே கூட்டுவதற்கு மிக முக்கியமான காரணம் அது அலகாபாத் அல்லது பிரக்யாராஜ் அந்த மகா கும்ப மேளாவுக்கு வந்தால் வந்து எல்லா பாவங்களும் தீரும் அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விடுறாங்க. அங்கே வந்து கங்கையில் குளிச்சுட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டுக்கு போன உடனே கதவு திறந்துக்கு லட்சுமி கொண்டாந்து எல்லாத்தையும் கொட்டி வைப்பா, செல்வம் பெருகும்னு ஒரு பித்தலாட்டத்தை கிளப்பி விடுறானுங்க. அந்த கும்பமேளாவில் தெளிக்க தெளிக்கிற தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணியில் ஒரு துளி தண்ணி உங்கள் உடம்புல பட்டுச்சுன்னா எல்லா பாவங்களும் போய் வீடு பூரா வந்து ஐஸ்வர்யமாக வந்து கொட்டும்னு ஒரு அக்கப்போரை கிளப்பி விடுறானுங்க. இப்படி முழுக்க முழுக்க வந்து மூட நம்பிக்கைகளையும் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கையும், கடவுளில் வந்து வழிபட்டாக்கா தியானம் பண்ணாக்கா வந்து செல்வம் கொட்டும் என்கிற மாதிரி மூடத்தனத்தை பரப்பி இவர்கள் மிகப்பெரிய பொருளாதார கொள்ளையை இவர்கள் நடத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லணும்னு சொன்னால் போகிறவனுக்கெல்லாம் என்ன சீக்கு வரும் என்ன போகிறோம்னா நமக்கு தெரியாது. இப்படி முழுக்க முழுக்க பக்தியை இவர்கள் வியாபாரமாக செய்கிறார்கள். அதனால தான் அந்த பெரியார் சொன்னார், கடவுளை வந்து கண்டுபிடிச்சவன் காட்டு மிராண்டி, வணங்குவோன் முட்டாள், பரப்புவோன் அயோக்கியன் என்று சொன்னார். இப்போது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த நம்ம நாட்டில் எல்லா இடங்கள்லையும் பக்திக்கு எல்லா அரசாங்கங்களும் மதசார்பற்ற அரசு என்று பேசிக்கொண்டு மூட நம்பிக்கையை வளர்ப்பதற்கு தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கங்களும் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறார்கள். அப்படி செலவு பண்ணுறத விஞ்ஞானத்துக்கு செலவு பண்ணால், ம கல்விக்கு செலவு பண்ணால் எவ்வளோ முன்னேற்றம் அடையுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ சீனா இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இணையாக கூட அமெரிக்காவில் வந்து விமான தளம் இல்லை என்று சொல்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த விமான தளத்தை விட சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு போயிட்டு வரவங்களாம் சொல்கிறான். இப்போ இவ்வளோ பெரிய வந்து முன்னேற்றத்தை அவர்கள் வெட்டி இருப்பதற்கு முக்கியமான காரணம், ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே வந்து அறிவியல் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். சீன மக்கள் முழுவதும் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு வந்தான்னா அவன் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் விஞ்ஞானியாகத்தான் வெளியில் வர்றான். அதனால தான் ஏராளமான புதிய கண்டுபிடிப்புகள், புதுமை, புது புது விஷயங்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னா அங்கேருந்து தான் வருது. உலகத்தில் தலை சிறந்த அறிவியல் கட்டுரைகள்லாம் வந்து அங்கேருந்து தான் வருது. இப்போது உலகத்திலேயே தரமான அறிவியல் கட்டுரைகளை வழங்குகின்ற நாட்டில் முதல் நாடாக இருப்பது சீனா. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, கல்விக்கு, அறிவியல் கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தருகிறார்கள். ரெண்டாவது விஷயம், புதிய கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி. அவருடைய வருமானத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபா இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லப்படுகின்ற அந்த ஆராய்ச்சிக்கும் மேம்பாட்டிற்குமான செலவு வந்து அவ்வளோ பண்ணுறான். இந்தியாவில் சீனா செலவு பண்ணுறதுல அஞ்சில் ஒரு பங்கு கூட நம்ம வந்து ஆராய்ச்சிக்கு செலவு பண்ணுறதே கிடையாது. அதே போல் சீனாவில் இருக்கக்கூடிய தனியார் முதலாளிகளும் ஏராளமாக செலவழிக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவங்க வந்து தங்களுடைய வருமானத்தில் வந்து லாபத்தில் வந்து செலவழிக்கிறார்கள் இந்த மாதிரி ஆராய்ச்சிக்கு. நம்ம ஊரில் வந்து அந்த மாதிரி எந்த எவனும் செலவு பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎஸ்சி போன்ற வந்து உயர்கல்வி நிறுவனங்களை ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சான்னா அதை அம்பானி, அதானி போன்ற ஆட்கள் பயன்படுத்தி கொண்டு அவன் சம்பாதிப்பானே தவிர அவன் புதிய கண்டுபிடிப்பாளுக அம்பானியோ அதானியோ பத்து பைசா செலவு பண்ணுறது இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ முழுக்க முழுக்க ஒரு குறுகிய காலத்திற்குள் சீனா அப்படி வளர்ந்திருப்பதற்கும், இப்போ மோடி வந்து திரும்ப திரும்ப சொல்கிறார் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ந்த நாடுன்னு. ஒரு காலத்திலே ஒரு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. இப்படி மூடத்தனத்தை கல்வியில் புகுத்துவது, மூடத்தனங்களை மக்கள் மத்தியிலே வளர்ப்பது, இப்படி பண்ணால் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அப்போது இன்றைக்கு மிக அடிப்படையான தேவை இந்த மூடத்தனத்தினுடைய இன்னொரு விளைவு என்னன்னு சொன்னால் மத வெறியை பரப்புவது. இந்த மத வெறியினுடைய இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் சிறுபான்மை மதங்கள் மீது வந்து ஒரு வெறுப்பை உருவாக்குவது, அவர்களுக்கு நிரந்தரமான அச்சுறுத்தலை உருவாக்குவதற்கு இந்த மாதிரி மதவெறி காட்டுமிராண்டிகளை உருவாக்குவது. இப்படி நாடே வந்து ஒரு ஒரு சுடுகாடு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு காட்டு மிராண்டிகளின் தேசம். அதாவது இந்தியாவை பற்றி உலக நாடுகள் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டு நம்ம ஊரில் இருக்கிற மோடி, அமித்ஷாலாம் பித்தலாட்டமாக பேசிகிட்டு இருக்கானுங்க. உலக நாடுகளில் போய் இந்தியாவை பற்றி கேட்டிங்கன்னா சும்மா பாம்பு பிடாரர்களின் நாடு, சும்மா காட்டுமிராண்டி பசங்கங்கிறது தான் உலகத்தினுடைய பார்வையில் இந்தியாவை பற்றி இருக்கிற மதிப்பு. ஆனால் ஏன் வந்து இது பண்ண சொன்னால் அந்த பிற்போக்குத்தனங்களும் மூடத்தனங்களையும் இவர்கள் வளர்க்க வளர்க்க அது சமூகத்தில் எதிர் விளைவுகளை தான் உருவாக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோசியத்தை நம்பி போகிறவனுங்க, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவனோ ஒரு ஜோசியம் வந்து காலையில் ஆறு மணிக்கு போய் இந்த நாமக்கல்லில் இருக்கிற ஒரு கோயிலில் வந்து தியானம் பண்ணாக்கா வீடு போ வீட்டில் வந்து ஏதாவது கா பா காசு பணமாக வந்து கொட்டும்னு சொல்லி எவனோ ஒரு கிள புரளை கிளப்பி போட்டால் காலையில் போய் ஆயிரக்கணக்கில் போய் நின்று இருக்கானுங்க. போலீஸால் கட்டுப்படுத்த முடியல. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நரபலி கொடுத்தால் வந்து புதையல் கிடைக்கும்னு எவனா புரளை கிளப்பி விடுறது, மாந்திரிகம் பண்ணுறது. இப்படி இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கூட ஒரு அடிமுட்டாள்தனமான வந்து மூட நம்பிக்கைகளை பரப்புவது, பேராசையை வந்து பரப்பி வந்து சம்பாதிக்கிறது, இப்படின்னு நாட்டு மக்களுடைய மனங்களை நஞ்சாக்கி அது பூரா பாசி படிந்த மூளைகளாக நம்முடைய இந்திய மூளைகள் மாறி இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆட்சிக்கு வந்த அந்த பத்து வருஷத்தில் மூடத்தனங்கள், பக்தி என்கிற பெயரால் நடக்கிற அட்டூழியம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்குது. இதன் விளைவுகளைத்தான் நாம் நிறையா பார்க்குறோம். இந்த காலத்தில் கூட நரபலி கொடுத்தால் புதையல் எடுக்கலாம்ங்கிற நம்பிக்கை இன்னமும் இருக்குது. அதுக்கு எந்த மதமும் வந்து விதிவிலக்கல்ல. அது கிறிஸ்தவன், இஸ்லாமியன், இந்து எல்லா பேருமே நரபலி கொடுக்கறதுல வந்து சிக்கிக்கிறானுங்க. இப்படி முழுக்க முழுக்க ஒரு காட்டுமிராண்டி தேசமாக மாறி இருக்கிறது. அறிவியல் பார்வையற்ற ஒரு சமூகம் என்றைக்குமே வந்து ஒரு அமைதியான சமூகமாக இருக்க முடியாது. அதனால தான் எங்கே பார்த்தாலும் மதச்சண்டை, ஜாதி சண்டை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் ஏமாற்று, மோசடி, பித்தலாட்டம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதைப் போல இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்களாவது அன்னைக்கு பெரியார் சொன்ன மாதிரி இந்த பக்தி என்பது ஒரு வியாபாரம். இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய வியாபாரத்தில் ஒரு முக்கியமான வியாபாரம் பக்திங்கிற வியாபாரம். இந்த பக்திங்கிற வியாபாரத்தை செய்கிற பூரா அயோக்கியன். அந்த அயோக்கியத்தனத்தில் முதல் வரிசையில் இருக்கிறவன் மோடி, அமித்ஷா, வந்து யோகி ஆதித்யநாத், இந்த மாதிரி பிஜேபி களவாணி பயல பூரா அந்த வியாபாரத்தில் முன்னால் இருக்கிறானுங்க. இவனுக்கு பின்னால பாபா ராம்தேவ், ரவி ரவிசங்கர் அப்படி இப்படின்னு இப்படி இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் இன்னொரு பக்கம், இப்படி நாடு முழுவதையுமே ஒரு அருவருப்பான வந்து ஒரு கலாச்சாரத்தில் கொண்டு வந்து இவர்கள் வந்து சிக்க வைக்கிறார்கள். அது நம்முடைய இளைஞர்களை, படித்து வருகின்ற இளைஞர்கள், அந்த பெரியார் அன்றைக்கு பெரியாரும் திராவிட கழகத்து தோழர்களும் ஒரு தீவிரமான வந்து நாத்திய பிரச்சாரத்தை, கடவுள் மறுப்பு பிரச்சாரத்தை, அறிவியல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இந்த அரசாங்கமெல்லாம் செய்யுமோ செய்யாத நமக்கு தெரியாது. ஆனால் நம்மை போன்ற இந்த சமூகத்தை பற்றி கவலைப்படுகின்ற அறிவியல் பார்வை கொண்ட இளைய சமூகம் இந்த அயோக்கியத்தனமான இந்த பக்தி பிரச்சாரத்திற்கும் பக்தி வியாபாரத்திற்கும் எதிராக நாம் நாடு முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் அறிவூட்டி அவர்களை தங்களுடைய இந்த வாழ்க்கை நிலைமைக்கு என்ன உண்மையான காரணம் என்பதை நோக்கி சிந்திப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த பக்தியை ஒழித்து கட்டுவோம், மூட நம்பிக்கைகளை ஒழித்து கட்டுவோம். இந்த மூட நம்பிக்கைகளையும் பக்தியையும் பரப்புகின்ற இந்த அயோக்கியர்களை அம்பலப்படுத்தி முறியடிப்போம். நன்றி.